ரத்து செய், ரத்து செய்.
வவுனியா சந்தை கட்டிட தொகுதி வளாகத்தில் அப்பகுதி மக்களினால் இன்று காலை ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. கேள்வி கோரலை ரத்து செய், செட்டிக்குளம் பிரதேச அதிகாரிகளே பிரதேச மக்களின் பொருளாதாரத்தை உறுதி செய் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற வடமாகாண சுகாதார அமைச்சின் பிரத்யேக செயலாளர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடியதுடன் இது தொடர்பாக வடமாகாண முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாக உறுதியளித்தார். இதனையடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டதுடன் மக்களின் கோரிக்கை அடங்கிய மகஜர் ஒன்றும் பிரதேச சபையின் செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இங்கு செட்டில பிரதேச ச- சபையினாலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சந்தை கட்டிடத் தொகுதி அஹ், இந்த பிரதேசத்தில் உள்ள அஹ், அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இது முழு மாவட்ட இந்த வவுனியா மாவட்டத்துக்காக வ- இந்த டெண்டர் போடக்கூடாது என்பதற்காகவே இவ்வாறான இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. ஆகவே இதை வந்து ஒரு முறைகேடாக இந்த பிரதேச ச- சபையினுடைய செயலாளர் அஹ், நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அஹ், முதலமைச்சரோட ஒரு மகஜர் ஒன்றை அனுப்பப்பட்டு அங்கிருந்து அஹ், எங்களுக்கான ஒரு இந்த மக்களுக்காக இந்த பிரதேசத்துடைய இந்த மக்களுக்கான ஒரு நல்ல தீர்வினை பெற்றுத்தர தருவோம் என்பதை உறுதியாக இருக்கின்றோம்.
மக்களுக்குரிய உரிய கடைகள் என்று நாங்கள் எங்களுடைய பிரதேச மக்களுக்குரியது என்று கூறுகின்றோம். ஆகவே நாங்கள் இதற்குரிய எங்க ஒன்றிணைந்து எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் அறிக்கையை கொடுக்க இருக்கின்றோம். ஆகவே அவர் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எங்களுடைய மக்களுக்கு தருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.